என்ஜிபி நிறுவனங்கள் சார்பில் வேன்கார்டு அகாடமி புதிய கட்டிடத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். கோவை என்ஜிபி கல்வி நிறுவனங்கள் சார்பில் கேம்பிரிட்ஜ் கல்வி வழி பள்ளி வேன்கார்டு அகாடமி என்ற பெயரில் ஒரு புதிய பள்ளி கட்டிடம் காளப்பட்டியில் துவங்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். கே எம் சி ஹெச் கல்வி ஆராய்ச்சி அறக்கட்டளை செயலாளர் டாக்டர் தவமணி தேவி வரவேற்றார். டாக்டர் என்ஜிபி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் நல்லா பழனிசாமி தலைமை வகித்து பேசுகையில், வளர்ந்து வரும் கல்வி சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மக்களின் தேவையை கருதி இப்பள்ளியை துவக்கியுள்ளோம். இருமொழி கொள்கை பின்பற்ற உள்ளோம். மேல் படிப்புக்கு வெளிநாடு செல்ல விரும்பும் குழந்தைகளுக்கு பயன் தரும் என்றார். தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில், கல்வி, தொழில், மருத்துவத்தில் சிறப்பான நகராக கோவை உள்ளது. வாழ்வியல் கூடமாக சமத்துவம், அன்பு, அனைத்து ஒழுங்குகளையும் கற்றுத்தரும் இடமே பள்ளி. சிந்தனைக்கு தாய்மொழி தமிழும் வெளியுலக தொடர்புக்கு ஆங்கிலமும் போதும். தேவை இருப்பின் பிற மொழிகளை கற்றுக்கொள்ளலாம் என்றார். என்ஜிபி கல்வி அறக்கட்டளை அறங்காவலர்கள் டாக்டர் அருண் மதுரா, முதன்மை செயலர் நடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பள்ளி முதல்வர் சப்னா நன்றி தெரிவித்தார். கேம்பிரிட்ஜ் சர்வதேச பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு அளிக்க உள்ள வேன்கார்டு அகாடமி பல்வேறு பிரிவுகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டில் சிறு குழந்தைகளுக்கான சேர்க்கை விரைவில் துவங்கும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கல்வியாண்டில் எட்டாம் வகுப்பு வரை சேர்க்கை நடைபெறும் எனவும் பள்ளி நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த இன்னைக்கு வந்து வேன்கார்டு அகாடமி அப்படின்னு ஒரு பள்ளி அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த வேன்கார்டுலாம் உங்களுக்கெல்லாம் தெரியணும். வழி நடத்துபவர்கள் அந்த ஆர்மியில் முன்னுக்கு போகிற அந்த காலம் ஆஃப் ஆர்மியில் முன்னுக்கு போகிறவங்களுக்கு தான் வா வேன்கார்டுன்னு சொல்லுவாங்க. அதை முன்னுக்கு யார் வழி நடத்த போகிறவங்க தான் வழி வேன்கார்டுன்னு பேர். இந்த பள்ளி மாணவர்களை வழி நடத்தி நல்லதுக்காக வழி நடத்தி பெருசாக லீடராக மாற்றுவதற்கு பள்ளியில் ஒரு சிறந்த மாணாக்கர்களை உண்டாக்கி ஒழுக்கமான மாணவர்களை நாட்டுக்கு கொடுப்பது தான் இந்த வேன்கார்டு அகாடமியுடைய பர்பஸ். இன்னொன்று, மற்ற பள்ளிக்கு இந்த பள்ளிக்கு வித்தியாசம் என்னென்னா, வெளிநாட்டு படிப்புக்கு போகிறவங்க வெளிநாட்டுக்கு.